ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கான் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ ஓகேங்களா, வாங்க இடத்துக்குள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. அருமையான பூமி. கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு இருபத்தஞ்சு அடி கீழே வாக்கபிளில் இறங்குனோம்னா இந்த லேண்டு வந்துடும். பியூர் செட்டில்மெண்ட் பட்டா. இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக்கு, அப்புறம் பெலாமரம், அப்புறம் உள்ளே வந்து மிளகு, பெப்பர், அதாவது இது எல்லாமே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. வர சரியாக பராமரிப்பு இல்லாதனால அந்த காடு போட்டிருக்குங்க.
ம் நாலு மணி
ஜஸ்ட்டு இந்த ரோட்டை விட்டு கீழே இறங்குனீங்கன்னா தோட்டம் இருபத்தஞ்சு அடி தான், சரிங்களா?
சரி.
இருபத்தஞ்சி ஸ்டெப்பு, இருபத்தஞ்சி ஸ்டெப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப பக்கம்.
ம்
அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த லேண்டு, சரிங்களா?
ம்
இந்த இடத்துல வந்து இந்த பட்ஜெட்டில் இன்றைக்கி, அதாவது கொடைக்கானலில் வந்து மெயின் ரோட்டு மேலே இருக்குது அப்படின்னா சென்ட் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது அவ்வளோ விலையெல்லாம் கிடையாது, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான், சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஒரு வீடு இருந்துச்சு, இடிஞ்சிருச்சு.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ம்
நிறையா பேர் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
காலி ரோடு.
கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் நிறையா இடம் நம்ம வச்சுருக்கோம். நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம், சரிங்களா? பெரிய பெரிய எஸ்டேட்டாக வாங்கி நான் டெவலப் பண்ணணும், அக்ரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
இதுதான் கேட்டு.
நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பேசுகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே புரியும். இது காடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான பூமிங்க, மட்டமான பூமி. சென்டரில் ஒரு ஓடை இருக்குது, சரிங்களா? தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அழகான பூமி. கொடைக்கானல் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு இருபத்தஞ்சு அடி இறங்குனீங்கன்னா இந்த இடம் வந்துடும், சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான். அதுலேயும் நம்ம கம்மி பண்ணி பேசணுன்னா பேசிக்கலாம். நேரில் வந்து உட்காந்து இடம் பிடிக்குது அப்படின்னா கம்பல்சரி வாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நேர்லேயே செட்டிங் கொடுக்குறேன், நீங்களே பேசுங்க என்ன ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடிக்க முடியும் அப்படின்னு. பூமி பார்த்திங்கன்னா அழகான மட்டமான பூமிங்க, சரிங்களா? நீங்கள் ஏலம் போடலாம், அவக்காடா வைக்கலாம், காஃபி பண்ணலாம், எல்லா விவசாயமும் பண்ணலாம். அந்த ஒம்பது ஏக்கரில் உங்களுக்கு என்னென்ன விவசாயம் பண்ணணும்னு தோணுமோ அதெல்லாம் வைக்கலாம், சரிங்களா? சென்டரில் ஒரு ஓடை, சின்ன ஓடை, அழகான தண்ணி போய்கிட்டே இருக்கும் எப்போவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் ஆக போகுது. அந்த டைம் கூட இதில் தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அதான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, நெகோசியல் தான். இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி கொடைக்கானல் மெயின் ரோட்டில் எங்கனையுமே வாங்க முடியாத அளவுக்கு இங்கே நான் வாங்கலாம், சரிங்களா? ஏன்னா ஏக்கர் ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அறுபது லட்ச ரூபா எழுபது லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இது அவ்வளோ ப்ரைஸ்லாம் கிடையாது, கம்மியான ப்ரைஸ் தான். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வாங்கி அக்ரி மாதிரி டெவலப் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த கொடைக்கானல் மெயின் ரோடு, அதாவது வத்தலகுண்டு டு கொடைக்கானல் மெயின் ரோட்டில் இந்த பட்ஜெட்டில் கிடைக்குதாப்பா அப்படின்னா இது அதிசயம்தான், சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா ஒரு twenty feet twenty five metre மட்டும் அந்த உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட்டு. சரிங்களா? இது வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு பொது வழி கொடுத்துருக்காங்க, மூணு அடி பாதை கொடுத்துருக்காங்க, அதில் போய்க்கலாம். ஃபியூச்சரில் அது நேரில் கால் பண்ணுங்கள், நான் என்னன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி இடம் வாங்கி விவசாயம் பண்ணணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். காரை விட்டு இறங்குனீங்கன்னா கீழே இடம், இடத்த விட்டு மேலே ஏறினீங்கன்னா காரு. சரிங்களா? அந்த மாதிரி இடம் தான் இது. ரொம்ப தூரமெல்லாம் வாக்கிங்லலாம் போய் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாய்க்கு நம்ம இடம் பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? அங்கே போய் வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி இடத்த வாங்கிட்டு டெவலப் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? விவசாயத்துக்கு அருமையான பூமிங்க. மற்றபடி உங்களுக்கே தெரியும். வந்து இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நம்ம நேராக சிட்டிங் கொடுப்போம். பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Jill Jill thendral சேனலில் நிறைய இடம் போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல போய் நம்ம இடம் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கம்பல்சரி சூட்டபுளாக இருக்கும். ஃபால்ஸ் வேணும்னா ஃபால்ஸ் இடம் இருக்குது. சரிங்களா? இல்லை அக்ரி பண்ணணும் வேணும்னா அக்ரிக்கு இடம் இருக்குது. காட்டேஜ் பண்ணணும்ப்பா அப்படின்னா அதுக்கும் எங்களுக்கு இடம் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இடம் இருக்குது. அதே மாதிரி விற்கிறவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள், கம்பல்சரி விற்கணும் அப்படின்னா இதில் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பர், கீழே உள்ள நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பருக்கு ஒரு அழகாக ஒரு வீடியோ எடுத்து நல்லா வியூ ஓட அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா அதை வீடியோ எடுத்து அப்படியே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் விற்று கொடுக்குறோம். சரிங்களா? இதுதான் எங்கள் வேண்டுகோள். வேறு வந்து நீங்கள் வந்து நிறையா பேர் பார்த்துட்டு போயிருக்காங்கப்பா அப்படின்லாம் நினைக்க வேணாம். கம்பல்சரி நீங்கள் வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக நாங்கள் விற்றும் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா ரீசேல் வாங்கியும் கொடுக்குறோம். சரிங்களா? இதுதான் எங்களுடைய வேலை. கண்டிப்பாக இந்த மாதிரி சேனல் இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் ட்ரெண்டர் படுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நிறையா பேர் பார்த்துட்ருக்காங்க. நிறையா பேர் சஸ்பெண்டாக வந்து அங்கே இடம் இருக்குது இங்கே இடம் இருக்குதுன்னு போய் பார்க்குறாங்க. அவ்வளோ தூரம் நடந்து போய் நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கொடுத்து இடம் வாங்குறதுக்கு இது உங்களுக்கு மெயின் ரோடு, கொடைக்கானல் ரோடு. இதில் ஒரு நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் எடுக்கலாம். சரிங்களா? இதுக்கு பாதை வசதி எல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் பாதை இருக்குது, அந்த வழியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதில் வேணும்னா நம்ம ரோடு வெட்டி எங்கே வேணுமாலும் வந்துக்கலாம். சரிங்களா? பூமி பார்த்திங்கன்னா அழகான மட்டமான பூமிங்க. பூமிக்குள்ளே எந்த ஒரு மேடு பள்ளம் அதிகமாக அந்த மாதிரிலாம் கிடையாது. நார்மலாக போயிட்டு வரலாம். சரிங்களா? ரோடு வெட்டுறதுக்கும் நம்மளுக்கு அதிக செலவாகாது. ஏற்கனவே ஆல்ரெடி வெட்டியிருக்காங்க. அதை நம்ம நம் மறுபடியும் நீட்டாக டெவலப் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். எப்படி மரங்கள் இருக்குது, எப்படி இயற்கை இருக்குது, அதில் எப்படிலாம் விவசாயம் பண்ணலாம் அப்படின்லாம் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் தெரியணும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அவக்கோடா மரம் நிறையா இருக்குங்க. ஒரு நூறு மரம் நூற்றம்பது மரம் காய்க்கிற மரமே இருக்குது. அது இல்லாமல் மிளகு இருக்குது, நிறையா இருக்குங்க. சரிங்களா? ட்ரீஸே இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது வேல்யூ. இன்றைக்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் மரமே வந்து நம்ம மரத்தை வெட்டினாலே கிட்டத்தட்ட மரமே ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபாய்க்கு மரமே இருக்குங்க. அது நான் கம்மியானது தான் சொல்கிறேன், எக்ஸ்ட்ராவே வரும்.
மரத்தை வெட்ட வேணாம், மரத்தை வந்து நம்ம வளர்ப்போம். சப்போஸ் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டு உபயோகத்துக்கு நம்ம இந்த ஃபர்னிச்சர் அந்த மாதிரி இதுக்கு நம்ம வெட்டிக்கலாம். அதே மாதிரி தான். சரிங்களா? பவுண்ட்ரி கல்லேருந்து எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு இதுக்கும் இது பண்ண வேணாம். இது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ், பப்ளி மாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய ஆரஞ்சு. இது பா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய சொலையாக இருக்கும். இதை நீங்கள் கொடைக்கானல் ரோட்டில் எல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க, சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. அதாங்க. இந்த ஊற்று பார்த்திங்கன்னா சின்னதாக ஊறிக்கிட்டே இருக்கும். தண்ணி வந்து காட்டில் வந்து எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டு இருக்கும். இது இல்லாமல் ஓடையும் இருக்குது. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மரம், ஒரு மரம் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போகும் இந்த மரம். சரிங்களா? நல்ல சில்வர் ஓக் மரம், நல்லா அழகான மரம். பலகைக்கு இந்த மாதிரி நிறைய இதுக்கு இதை வந்து வாங்குவாங்க. வேணும்னா அறுத்துக்கலாம். பக்கத்தில் நாற்று வச்சு விட்டு இந்த மரத்தை அறுத்துக்கலாம். சரிங்களா? இது மாதிரி காடு பார்த்திங்கன்னா நல்லா மட்டமான பூமி, மேடு பள்ளம் அதிகமாக கிடையாது. நீங்களே பார்த்துட்ருப்பீங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோ மூலியமாக சந்திப்போம். இந்த மாதிரி இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.